அதிக ருசி கொடுக்கக்கூடிய கூறுக்கறி எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கூறுக்கறிங்கிறது ஒரு ஆட்டோட தலை, கால், தொடை, நெஞ்சு பகுதி, எல்லா ஒரு ஆட்டில் எல்லா பகுதியும் சேர்ந்தது தான் கூறுக்கறி. அதில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மல்லி, ஜீரகம், மிளகு, இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, சோம்பு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி இதில் ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது அதனோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அந்த மாதிரி நாம் கூறுக்கறியில் சிக்கன் குழம்பு தாளித்து விட்டு அதை வந்து எடுத்து வறுவல் பண்ணி நம்ம கூறுக்கறி செஞ்சுருக்குறோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதனோட டேஸ்ட்டு மட்டனாக நார்மலாக செய்கிறத விட சூப்பராக இருக்கும். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.